ஸ்டைலு ஸ்டைலு தான் இவர் சூப்பர் ஸ்டைலு தான்.
இவர் ஸ்டைலுக்கேத்த மயில நீதான்.
வர்றவா தான்.
ஃபிகர் ஃபிகர் தான், நீ டக்கர் ஃபிகர் தான். ஃபிகருக்கு ஏத்த மைனர் நானு தான்.
ஏ டச்சு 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 என்ன டச்சு மீ.
ஏ கிச்சு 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 என்ன கிச்சு நீ
7 மணிக்கு மேல நானும் ஸ்டைலு ஸ்டைலு தான்.
இன்ப லட்சுமி. இவ சூப்பர் ஸ்டைலு தான்.
ஸ்டைலுக்கேத்த மைன நானேதான்.
வரவா ஃபிகர் ஃபிகர் தான்.
நீ சூப்பர் ஃபிகர் தான்.
இந்த
ஃபிகருக்கு ஏத்த மைனர் நானு தான்.
ஓ
நான் வாரே புதுப்பாய் போட நாள்தோறும் இளநீரோட,
ஏய்,
ஓடியா.
நான் வாரே சாமி வாய் போட
நாள்தோறும் இளநீரோட கையோடு கையணைச்சு கட்டில் வர கண்டடிச்சு ஆத்தோடு சேர்ந்தது
ஏய்
ஆசையிலே தாய் விடுத்து
நீ வாடி செல்ல குட்டியோ
நீ ஆக்கும் வெள்ளை கட்டி
கண்கள் மெல்ல கைகள்
உன்னை தேடுது.
ஸ்டைலு
அடுக்கு மல்லிகை ஆள்
ஆ
ஆள்
புட்டிக்குது.
சிச்சி சிச்சி ஆ ஏ
அடக்கம் மல்லிய ஆள் பிடிக்குது, ஆ தோல் துடிக்குது, மன துடி துடிக்குது.
ஆஹா
நாரதர் தொட்டா போதும் சொற்களுக்கு முன்னால் ஆடும்.
உன்னை ஆச்சா போதும் சொற்கொலகம் முன்னாலாடு
ஆளாகி நாளாச்சு.
செதாச்சலுன்னு
ஆ ஸ்டைலு ஸ்டைலு தான் இவர் சூப்பர் ஸ்டைலு தான்.
அடுக்கு முள்
ஸ்டைலுக்கேத்த மயிலு நானு தான்.
வர வா
ஃபிகர் ஃபிகர் தான்
இவன் சப்ப பிகருதா.
எட்டு ஃபிகர்
இந்த ஃபிகருக்கேத்த மயிலு நானு தான்.
மேலத்து கூட்டி பாருங்க சாமி, இந்திரனே போட்டு தள்ளிடுவா.
ஆமா ஆத்தாடி
இந்த பெண்மகள் யார்? இந்த நேரத்திலே இப்படி ஒரு சாரி.
சூப்பு சுந்தரி
யார் இந்த பெண்மகள்?
இதுதான் சாமி.
கையா வைப்பேன்.
காவல் காக்கிற ரெண்டாவது காவல் என் காதலி.
உங்கள் காதலியா? சிறிது நேரம் காதல் செய்யவா?
பண்ணுங்க, யாரு வேணாம்.
என்னங்க புது வண்டியை யார் வேணாலும் ஓட்டி பார்க்கலாம்ல, ஆக்சிடென்ட் ஆகாம மட்டும் ஓட்டுங்க. பொருளுக்கு சேதாரம் வந்துடக்கூடாது, ரொம்ப பாதுகாப்பா இருக்கு.
பொருள் பத்திரமா இருக்கு. நீ கையா வைக்காம இருந்தீன்னா பொருள் பத்திரமா இருக்கு.
இல்லை கீர் ஒர்க் ஆகுதான்னு பார்த்தேன்.
ஆச்சி விடுங்க.
மஞ்சப்பொடி தேக்கையிலே ஏன் நெஞ்ச தொட்டு தேய்ச்ச புள்ளே,
மஞ்ச போடி தேக்கையிலே ஏ நெஞ்ச தொட்டு தேய்ச்ச முள்ளு.
தண்ணி தொட்டு தாகமுள்ளா இந்த கண்ணன் தொடும் நேரம் இப்போ கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு புள்ளே.
மஞ்ச பொடி தேக்கையிலே சாமி நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ளே.
குத்தால சாரலுக்கு யோகமடி,
உன் குண்டு மல்லி பூவுக்கு ஒரு நீரமடி,
விட்டாக்க ஏறுதொரு பாரமடி,
தொட்டு தொட்டு சேர்ந்த பின்பு தீருமடி.
உன்னோட கையாக நானும் மாறி உன்னோடு பூவோடு கூடி
கண்ணாடி பார்க்காத காயோ தேடி கண்ணேனா தெம்மாங்கு பாடி
ஒன்னா சேர வந்த ஏறும் மோகம் தானா தீரும்.
வந்தா போதும்.
மஞ்ச பொடி தேக்கையிலே
ஏ நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ளே மொட்டான மொட்டு ஒண்ணு பூத்ததன்னு,
மொட்டு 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 ராதா செல்வி சங்கத்துல பெரிய மொட்டு.
மொட்டுக்குள்ள தேனு வந்து சேர்ந்ததன்னு, தேனாறு
தேனாரே உன் உதடு வந்ததென்ன, தேனெடுக்க நீ இருந்த
தேனெடுக்க நான் இருந்த நேரம் என்ன, உன்னோட பூமேனி ஓடும் தேர் எப்போது ஊர்கோல போகும்,
கண்ணாடி பார்க்காத காயோ சோச்சு கண்ணே நான் உன்னோட பேச்சு.
கையும் கையும்
சேரு நேரம்
காதல் ராகம் தானா பாடும்.
காக்கும் பாட.
மஞ்ச பொடி தேக்கையிலே நெஞ்ச தொட்டு போற உள்ளு.
தண்ணி தொட்டு பரவெல்ல இந்த கண்ணன் தொடும் காலமெப்போ.
கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ளே, மஞ்ச பொடி தேக்கையிலே நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ளே. ஆனா பாட்டு எப்படி இருக்குதோ இல்லையோ, உன் சத்தம் கொடுக்குறவாரு
எஃபெக்ட் தாங்க வேலையா இருக்கு.
எங்கேயே இருக்கிறடா நீ.
நானும் கொடுப்பேன் சாமி.
இந்த லூசு இப்படி என் தங்கச்சி கூடுற சாமி நல்லாச்சு கொடுங்க. தங்காச்சி ராதா செல்வி, ஒரு விஷயம் தெரியுமா? சாமியார் நல்லவர், நம்மளை எதுவுமே தப்பு பண்ணா போயிட்டாரு.
உன்னை ஒத்த காலில் உட்காராதன்னு சொல்லியிருக்கேன்ல,
என்ன நீ திருந்தலையா
ரெண்டு காலை மடக்கி உட்காரு.
சித்தப்ப? பொண்டாடி சொன்னா கேளுவே,
ஒத்த காலில் உட்காராத, தருத்திரி என் ஊருக்கு.
பொண்டாடி சொன்னா கேளு.
சொல்ல கேளு.
போய் நீவி விட்டு வாமா.
காலை மடக்கு. காலில் கோலாவா?
இது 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 குத்திருச்சு, ஆணி குத்திருச்சு.
ஏய் அவர் என்ன பண்ணலையா மணி?
ஆமாம். அதை துண்டை கழுத்தில் போட்டுக்க.
அப்படியா?
துண்டை எடு, எடுப்பாத, எடு, போடக்கூடாது.
என் துண்டு என்னமா உனச்சு
ஆமாம்.
பாத்தியா? ஒரு புருஷனா இருக்கிறது எவ்வளவு சிரமம் பாத்தியா?
அந்த சட்டையை அவுத்துடுடா.
டேய்
முண்டமா கூட உட்காருவேன் பார்த்துட்டு போட்டுறான்.
நீ பாவடையை ஊத்துறியா?
ஐயா எப்ப இப்ப வேற மாதிரி திருறான்.
அந்த சட்டையில் உள்ள செல்லு காசெல்லாம் கொட்டுவாங்க.
என்னது?
நீ கொஞ்சம் காமிமா அவருக்கு அன்பு.
என்னத்த நான் அம்பை காமிச்சேன்னா அந்த கழுத்து போய் பம்பை காமிப்பேன்.
ஆ
வாய முடியும் உக்காரியாம எங்கே இருக்கு?
பேசாம இருமா. ஏய் ராதாசரி பேசக்கூடாது.
ஆ ஆ
என் தங்கச்சி வரப்போகுது, இங்கிட்டு வா. என் ரொம்ப பாசமான பிள்ளை. வாத்தா தங்கச்சி.
செல்லை வாங்கிடவா? செல்ல ஏய் நம்பர் கொடுமா, அவர் நம்பர் கேட்குறாரு. உன் நம்பர் கொடுமா கொடுமா.
என் நம்பரை கொடுத்துட்டு என் புருஷங்களுக்கெல்லாம் யார் நான் பதில் சொல்றது?
நம்பர் விடிய காலம் தரேன், பாத்ரூம்ல எழுதி வச்சிரு.
ராத்திரியில் பாடும்
ராத்திரியில் பாடும் பாட்டு,
கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகம் ஆச்சு, போடு நிலா சோறு
நீ பொண்ணு மணி தேரு
கூட வந்து சேரு, நீ கொத்துங்கனி சாறு.
ராத்திரியில் பாடும் பாட்டு,
கேட்க கேட்க ஆசையாச்சு
கள்ளநகர் வைகை ஆற்றில் கால்பதிக்கும் நல்ல நாளில் எட்டு பட்டி ஒரு செனோ கட்டு சோறு கட்டி வரும். சொக்கனுக்கு வீணா போல பக்கத்தோட வாச்சதால சின்னஞ்சிறு ஜோடி இல்ல சித்திரையில் இங்கு வரும். உன் மேலதான் ஆசை வச்சு
வேறதுக்கு மீச வச்சேன்
என் புருஷனியாகத்தான் போன சென்ம பூச வச்சு, என்னோடு தான் நீயும் கூட உன்னோடு தான் நானும் கூட போடு முந்தானே.
பூச வச்சேன்
ராத்திரியில் பாடும் பாட்டு,
கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகம் ஆச்சு, போட்டு நில சோறு ஏன் பொண்ணு மணி தேரு. எல்லோருக்கும் எழுதி வச்சா எங்களை தான் கட்டி வச்சா, பொண்டாட்டியோ பூந்தோரனோ நானும் ரொம்ப சாதாரண.
சாதாரணம்
வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வப்பா, மத்தவுக கண்ணு பட்டா தத்தளிப்பா தான் தவிப்பா, ஒரு கவராணி போல
எனக்கு அவங்க அம்மல் போல
சொல்ல போனா என்ன போல பாக்கியவான் யாரும் யாரும் கூட தாய போல ஈடு சொல்ல ஏதும் இல்ல, எல்லாம் என் யோகம்.
யாரும் இல்ல.
ராத்திரியில் பாடும் பாட்டு.
கேட்க கேட்க ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு
பட்டு மோகம் ஆச்சு.
போடு நிலா சோறு ஏன் பொண்ணு மணி தேரு.
கூட வந்து சேரு ஏன் கொத்துங்கனி சாறு ராத்திரி
லா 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 லா.
லால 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 லால
லா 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 லா.
லால லால. அண்ணா சொல்லுங்கள்.
தங்கை, அண்ணனின் பாச பிணைப்பை தங்கச்சி
என் அருமை சகோதரனே, உன்னை பிரிந்து என்னால் வாழ்வது மிகவும் கடுமையாக உள்ளது அண்ணா.
வேற வழி இல்லடா தங்கச்சி.
அண்ணா, தாங்கள் என் மீது வைத்திருக்கும் அன்பிற்கு ஈடு இணையே கிடையாது அண்ணே.
தங்கச்சி, உன்னை நான் எப்படி என்று வர்ணிப்பது தங்கையே?
ஏன் அண்ணா?
அண்ணன் உன்னை மாறுபடி சொல்லி தூக்கி வளர்த்த பின்மகள் அல்லவா நீ?
ஆமாம் அண்ணா.
தங்கையே,
நான் எப்படி திருமணம் முடித்து இன்னொரு வீட்டிற்கு தாங்களை பிரிந்து செல்வேன்?
நீ கவலை வேண்டாம்.
அடிக்கிறோம்.
உனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாத்தான் என்னை பார்ப்பேன்.
அப்படியா?
நீ மட்டும் ஏற்கனவே உனக்கு 5 மாப்பிள்ளை தேடி வந்தாங்க, நான் தான் தட்டி கழிச்சு விட்டேன்.
மதுரையில மீனாட்சி அம்மனுக்கு வீட்டோட தான் மாப்பிள்ளை சொக்கநாது. அட பாவி, நீ தான் கழுத்தியா?
ஏன் தெரியுமா?
ஏன்
நீயும் போயிட்டு அண்ணன் சோத்துக்கு என்னடா பண்ணுவேன்?
ஏன் என்னாச்சுன்னா?
இவன் வைக்கிற குழம்ப குடிக்க முடியல.
கவலைப்படாதண்ணா, நான் சமைச்சுதான் நீ சாப்பிடணுன்றது உன் தலையெழுத்து. அண்ணே.
அது புண்ணியம்டா தங்கச்சி.
ஆமா அண்ணே. சொல்லுங்கண்ணே.
வாரத்துக்கு எத்தனை நாள்ப்பா?
வாரத்துக்கு 7 நாள், 30 நாள்னா 15 நாள் நிலவு தேயும்.
மாசத்துக்கு 15 நாள் நிலவு வளரும். முழு நிலவு என்னவென்று கூறுவார்கள்?
பௌர்ணமி என்று அழைப்பார்கள்.
எல்லாரும் பௌர்ணமி தான் நிலவோட அழகு ரசிக்க வானத்தை தான் பார்ப்பாங்க.
ஆமா,
அண்ணன் மட்டும் நேர சங்கத்துல ஆட்டோ பிடிச்சி கடச்சில வெளியே வயந்து சாய்பாபா கோவில் தெருவை முட்டி கடைசியா இருக்கிற உன் வீட்டுக்கு வருவன்டா.
பிடிச்சு வந்து
பக்கத்து வீட்டு கேமரால முதற்கொண்டு பார்க்கலாம்.
ஆகா, வீட்டு முகவரியெல்லாம் சொல்லிட்டானே.
ஆமா ஆமா.
தங்கச்சி, ஏன் தெரியுமா?
ஏன்
அந்த பௌர்ணமி அழகே நீதான்டா.
அண்ணா
ஆனா அம்மாவாசைக்கு நான் புதுக்கோட்டை போயிருவேன்
எதுக்கு அங்க போறீங்க?
ஏண்டா
இவளை பார்க்கத்தான்டா.
ஏய் இங்க வா. அண்ணா, உங்களுக்கு உடல்நிலை ஏதோ சரியில்லை என்று கேள்விப்பட்டேன்.
2 நாளாவே நெஞ்சு வலிப்பா.
உண்மை என்னாச்சுன்னா?
மருத்துவர்கிட்ட கேட்டேன், மருத்துவர் சொன்னாரு, தங்கராசு உன் இதயத்துல இந்த தண்டி ஓட்டம் இருக்குட்டார்.
அழுகாத. என்ன சொன்னார்? இதயமே இவ்வளவுதானே?
ஐயய்யா.
நான் சொன்னேன், அட முட்டா டாக்டர், என் இதயத்துல இருக்குது ஓட்டம் இல்லை, என் தங்கச்சி கலைமகள் வந்து போற வாசக்கதவுன்னு சொன்ன.
எனக்கு அழுகாச்சியா?
ராதா தெரியும், இந்த வாளியை மாத்தி வைமா
அண்ணா, நமது பாசத்தை பார்த்து மற்றவர்கள் வயிற்றெரிச்சல் படுகிறார்கள்.
தங்கச்சி. இது வாயா வண்ணான் தாலியா தெரியல.
அண்ணா, அழுதான் பயமா இருக்கேண்ணா.
அது
அண்ணே, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமாத்தா, இரு நாரதரா வந்திருக்காரு, அட்ரஸ் கேட்டா சொல்லி
என்னை அழைத்த காரணம் நம்மிடத்துக்கா? சுவாமி சுவாமி அழைத்து வாருங்கள். வெளியே அழைத்ததாக
வாங்க சாமி.
மந்திரிச்சுட்டு கோழி மாதிரியே தெரியுது வருது பிள்ளை.
சுவாமி
வாருங்கள், வணங்குகிறோம்.
டேய்
நான் உம்மை போற்றி வணங்குகிறேன் நாரத முனியே, இந்த உலகம் போற்றும் உத்தமரே நாரத முனியே, நான் உம்மை போற்றி வணங்குகிறேன்.
நாரத முனியே,
உலகம் போற்றும் உத்தமரே,
நாரத முனியே,
கலைமகளருளை பெற்றவரே,
வருக வருகவே
கவிதை பாடி அருள் புரிவீர்.
சுவாமி வருகவே
நான் உம்மை போற்றி வணங்குகிறேன்.
நாரத முனியே
உலகம் போற்றும் உத்தமரே
நாரத முனியே.
பைந்தமிழ் பாடிடும் பாரதி, பன்னிசை பாடிடும் பாவலரே வருக வருகவே.
வருகே வருகவே.
பாலங்கள் போற்றிடும் காவியரே, கண்ணகி தாய்க்கு மருமகனே வருக வருகவே.